இலங்கை கடற்படை தொடர்ந்து நம்முடைய மீனவர்களை துன்புறுத்தி வருகிறார்கள். நேற்றைக்கும் கூட இருபத்தி நாலு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து அவங்களும் கடிதம் எழுதிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இதை நாம் கண்டிக்கின்றோம். இதற்கு தீர்வாக புதிய அரசாங்கம் நரேந்திர மோடியினுடைய தலைமையில் மத்தியில் அமைது அமைவது ஒன்றே ஒரு தீர்வை கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இதில் வந்து ராஜபக்சேயை விமர்சனம் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் டெய்லி விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கணும். அந்த ஒரு அவருக்கே அந்த இது மரத்து போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சொல்லி சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால் ஒரே தீர்வாக மக்கள், தமிழக மக்கள் இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை அணுகணும். இன்னைக்கு மீனவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை நாளைக்கு அவர்கள் நம் நாட்டின் மீதே தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு வர முடியும். காரணம், அவர்கள் சீனத்தையும் பாகிஸ்தானத்தையும் நம்பி தம்முடைய அரசாங்கத்தை நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். ஆகையினால பாரதிய ஜனதா கட்சி கடந்த வாரம் நாங்கள் நடத்திய கடல் தாமரை போராட்டம் அது தமிழக மீனவர்களுக்கு கொடுத்த ஒரு கோரிக்கையாகவும் இலங்கை அரசாங்கத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாகவும் நாம் கருதுகிறோம். பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு அமையும் போது மீனவருடைய நலன் காப்பதற்காகவே ஒரு அமைச்சரவை ஏற்படுத்தும் முடிவு செய்திருக்கின்றார்கள். அதை நாம் வரவேற்கின்றோம். ஆகையினால் பிஜேபியினுடைய ஆட்சியில் நிச்சயமாக மீனவர்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்கின்ற உறுதியை நாம் கொடுக்க முடியும். பால் உற்பத்தியாளர்கள் தொடர்ந்து அவருடைய போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கோமாரி நோயினால் நிறைய பசுக்கள் மடிந்து விட்டன. இந்த கோமாரி நோயினால் பசுக்கள் மடிவதற்கு மூல காரணம் அரசாங்கம் பசுக்களுக்கு போட வேண்டிய தடுப்பூசிகளை சரியான முறையில் போடாமல் காலதாமதம் செய்த காரணத்தால் தான் இது நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறது விவசாயிகளுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளிலே ஒன்று. பசுவும் நிறைய இறந்தாச்சு, பாலுக்கும் விலை அதிகப்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே நாங்கள் முன்னாடி சொன்னது போல இறந்த பசுக்களுக்கான முழு இழப்பீட்டை அரசாங்கம் கொடுப்பதோடு கூட மேலும் பசுக்கள் வாங்கக்கூடிய வகையில் அரசு உதவி செய்ய வேண்டும். கோமாரி பசு செத்து போச்சுது, பாலுக்கு விலையும் கூட்ட மாட்டாங்க. இந்த நிலை நீடித்தது என்று சொன்னால் விவசாயிகளுடைய தற்கொலைக்கு அது தூண்டிவிடும். அந்த அவலமான நிலையை தடுக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் முதல் நடவடிக்கையாக பாலினுடைய விலையை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். விவசாயத்துறையுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய சரத்பவார் அவர்கள் இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டை சார்ந்த விவசாயிகள்லாம் ஆப்பிரிக்காவுக்கு போய் அங்கே விவசாயத்தை துவங்க வேண்டும். ஏன்னா ஆசிய நாடுகளில் விவசாய நிலமெல்லாம் ரொம்ப குறுகிய அளவில் தான் இருக்கு. ஆப்பிரிக்காவுக்கு போனீங்கன்னு சொன்னால் விளைச்சலை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு. இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ரொம்ப குறுகிய நிலப்பரப்பை கொண்டவர்களாக இருக்காங்க. பெரிய பெரிய முதலாளிகள் இருக்கிறாங்க. பெரிய கம்பெனிகள் கூட இப்போ அதிகப்படியான நிலங்கள்லாம் விவசாய நிலங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு உதவி செய்வதற்காக சரத்பவார் காங்கிரஸ் அரசாங்கம் முடிவு செய்து விட்டது. இங்கிருந்து ஆப்பிரிக்காவில் எடுத்துகிட்டு போய் அவர்களுக்கு நிலத்தை வாங்கி கொடுப்பதற்கு கூட இவர்கள் தயாராக இருப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை, முதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் விவசாயம் செய்யக்கூடிய வகையில் என்னென்ன உதவிகள் விவசாயிகளுக்கு செய்ய வேண்டுமோ அதை செய்யணும். இங்கே விளைச்சலை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் நடவடிக்கை எடுக்கணும். அது இல்லாமல் நாங்கள் ஆப்பிரிக்காவில் இடம் வாங்கி தரோம், செவ்வாய் கிரகத்தில் இடம் வாங்கி தரோம்னு சொல்ல எல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற செயல். விவசாயிகளுடைய நலன் கருதி இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய விவசாய நிலங்களுடைய முழு பொறுப்பையும் அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ராஜீவ்காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கொலை செய்யப்பட்ட போது மூவாயிரத்துக்கு மேற்பட்ட சீக்கியர்கள் டெல்லி மாநகரத்திலே இந்திரா காந்தி அவர்கள் கொல்லப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மிக மோசமான முறையில் காங்கிரஸ் கட்சியார் கொல்லப்பட்டார்கள்.
இந்த சம்பவத்தை பற்றி ராஜீவ்காந்திட்ட பேசும்போது ராஜீவ்காந்தி அவர்கள் பெரிய ஆலமரம் விழும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறிய பயிர்கள் புல் போன்றவைகள் எல்லாம் பாதிப்பு ஏற்பட தான் செய்யும் அப்படின்னார். அப்போ அதை யாரும் பெருசாக எடுக்கலை. இன்றைக்கி அந்த நேரத்தில் ஜனாதிபதியாக இருந்த ஜெயில் சிங் அவருடைய மகள் குர்தீப் கவுர் அவர்கள் ஒரு டிவி பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க, அந்த கொலைகள் நடந்து கொண்டிருந்த போது என்னுடைய தகப்பனார் ஜனாதிபதி ஜெயில் சிங் அவர்கள் பிரதம மந்திரி ராஜீவ்காந்தியை தொடர்பு கொண்டு இந்த படுகொலைகளை நிறுத்தக்கூடிய முயற்சியில் பல முறை முயன்றார். என்னுடைய தகப்பனாரால் ராஜீவ்காந்தியை பிரதமரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. சரி, அவர் தான் பிடிக்க முடியல, உள்துறை அமைச்சர் நரசிம்மராவ் அவரையாவது தொடர்பு கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி அவரையும் தொடர்பு கொள்ள முயன்றிருக்கிறாங்க. அதுவும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஒரு ஜனாதிபதியால், இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியால் இந்த நாட்டினுடைய பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் மிகப்பெரிய கலவர காலத்திலும் கூட தொடர்பு பண்ண முடியவில்லை என்று சொன்னால் இவங்க வேணும்னே அந்த தொடர்புக்கு போகாமல் இருந்திருக்கிறார்கள் ரெண்டு பேரும். இதிலிருந்து சாதாரண இரண்டாம் கட்ட தலைவர்களோ மூன்றாம் கட்ட தலைவர்களோ சீக்கியர்களை கொலை செய்யவில்லை. இது பிரதமர் ராஜீவ்காந்தி, உள்துறை அமைச்சர் நரசிம்மராவ் அவருடைய திட்டத்தின் அடிப்படையில் இந்த கொலைகள் நடந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை வெளிப்படுத்துகின்றது. இன்னைக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மிகப்பெரிய மதவாத கட்சியாக எடுத்துக்கொண்டாலும் சரிதான், பயங்கரவாத கட்சியாக எடுத்துக்கொண்டாலும் சரிதான், வேறு வேறு எந்த கட்சியும் சொல்ல முடியாது, அது காங்கிரஸ் கட்சி தான் என்பது இதன் மூலமாக உறுதிப்படுத்தப்படுகிறது.
தேமுதிக பாஜக கூட்டணி இழுபறிக்கு பாமக காரணமா?
பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோடு நல்ல உறவோடு நன்றாக பேசிக் கொண்டே இருக்கின்றோம். அந்த கூட்டணி இன்று அல்லது நாளைக்குள்ளாக பூர்த்தி ஆகிவிடும் என்கிற நம்பிக்கை நமக்கு.
நவீன படகுகள், நவீன வலைகள் வந்து மத்திய அரசால வந்து வழங்கப்படும் இலவசமா அப்படின்னு. அது குறித்து உங்களோட கருத்து?
இலங்கைக்கு கொடுக்கிற, அதாவது மீனவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக அதை அவங்க கடற்படை பிடிச்சிட்டு போயிடும். அப்போ இலங்கைக்கு கொடுக்கறதுக்கு பதிலாட்டு தமிழக மீனவர்கள் மூலமாக இலங்கைக்கு சப்ளை பண்ணுறாங்க. அதுதான்
ஐயா, அதே மாதிரி
இது தமிழ் மீனவர்களுக்கு கொடுக்கக்கூடிய படகு அல்ல, இலங்கைக்கு மறைமுகமாக இந்திய மீனவர்கள் மூலமாக நீ பிடிச்சிங்கன்னு சொல்லி கொடுக்குறது.
ஜெயலலிதா நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றுட்டு பிரதமராக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து பரவலாக இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
நாற்பதுக்கு நாற்பது எல்லாருமே சொல்லலாம். ஒவ்வொரு கட்சிக்கும் போட்டியிடக்கூடிய எல்லா கட்சிக்கும் நாற்பது நாற்பதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு உரிமை உண்டு. தேர்தல் முடிவு வரும் வரைக்கும் அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
இல்ல, பிரதமர் இரு, இரு, சொல்லி முடிக்கிறேன். பிரதமராக.
ஆகணும்னு சொல்லி அஹ், பரவலா இருக்குது. அது குறித்து உங்களுடைய
எல்லா கட்சியினுடைய தலைவருக்கும் பிரதமராக வேண்டும் என்கின்ற விருப்பம் இருக்கலாம். எல்லா கட்சியினுடைய தலைவருக்கும் முதல்வராக கூடிய விருப்பம் இருக்கலாம். சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு.
மூன்றாவது அணி ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்கு சார். ஜெயலலிதா வந்து.
நீங்கள் எப்போவுமே விளையாட்டாக இருந்தாலும் சரி தான், எதுவாக இருந்தாலும் சரி தான், முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு கட்டாயமாக இருக்கணும். மூன்றாவது ஒரு இடம் வேணுமா வேண்டாமா?
பிரதமர் ஆக முடியலன்னா பாஜகவுடன் கூட்டணி சேரலாங்கிற ஒரு கருத்து வந்து அதிமுகவுல இருந்து ப- நிலவுது. நீங்க தமிழக பாரதிய ஜன- ஜ- ஜனதா கட்சியிலிருந்து நீங்க உங்களுடைய முடிவை எப்படி எடுப்பீங்க?
பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தமிழகத்தில் ஒரு நல்ல கூட்டணி நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இது முதல் நிலை கூட்டணியாக இருக்கும்.
ஏன் தேமுதிக கூட்டணி வருவாங்களா பாஜகவோட கூட்டணி?
ஏற்கனவே சொல்லிட்டேன்.
சார், சென்ற முறை திருச்சியில நரேந்திர மோடி அவங்க பேசி போனதுக்கு அப்புறமா அஹ், மத்திய அரசை மட்டும்தான் அவர் அஹ், ரொம்ப தாக்கி பேசியிருந்தாரு. தமிழக பிரச்சனைகளை அவர் பெரிய லெவல்ல கவனம் செலுத்தலைன்ற ஒரு ஒரு கருத்து இருக்கு. அது உங்களை
எந்த குற்றச்சாட்டை எப்போது சொல்ல வேண்டுமோ அந்த குற்றச்சாட்டை அப்போது நாம் சொல்வோம். நீங்கள் பாருங்கள், கோமாரி விஷயத்தில் அரசாங்கம் தவறு செய்திருக்கிறது நாம் சொல்கிறோம். வேறு என்ன குற்றச்சாட்டு? மற்ற கட்சியை போல இழிவான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்க மாட்டோம்.
இல்ல இந்த முறை.
எந்த கட்சி மேலே, வெறும் அதிமுக மட்டும் கிடையாது, எந்த கட்சிக்கு மேலும் இழிவான வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்.
நீங்க சொல்லும்போது சொன்னீங்க மதவாத கட்சி காங்கிரஸ் தான் அப்படின்னு சொன்னீங்க. இந்த ஹிந்து தர்ம பாதுகாப்பு இயக்கம் அப்படின்ற கூட்டத்துல ஹெச் ராஜா வந்து பேசின பேச்சுக்கள் ஈவேரா பெரியாரை வந்து தாக்கி பேசுனதாகவும் இஸ்லாமியர்களையும் சிறுபான்மையரையும் தாக்கி பேசினதாகவும் இணையதளங்கள்லாம் வீடியோ கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு.
இது வந்து கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு
நேற்று டிஜிபி ஆபீஸ்ல
இது எனக்கு தெரியலை. யாரும் எக்காரணத்தை கொண்டும் எந்த மதத்தையும் எந்த தலைவர், அரசியல் கட்சி தலைவர்களையும் கூட, நாகரிகம்னு ஒன்று இருக்குது. அது பாரதிய ஜனதா கட்சி வரம்பு மீறி நாங்கள் பேச மாட்டோம்.
வெள்ளிக்கு அலைக்கற்றை.
பேசினால் நடவடிக்கை எடுப்பீங்களா?
எப்படிங்க
நடவடிக்கை.
பேசியிருந்தால் நடவடிக்கை எடுப்பீங்களா?
பேசி பாப்பா, அது என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்துக்கிட்டு அதுக்கு முடியும்.